Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் என்ன மீனெல்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்ல ஊசி கனவா கலர்ஃபுல்லாக இருக்குது. சூரை மீன் இருக்குது. இறால் பெரிய சைஸில் இருக்குது பார்த்தீங்களா? நல்ல சைஸ் உள்ள இறாலாக தான் இருக்குது. நண்டுமே இருக்குது. நண்டு நல்லா தான் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறதுக்கு இருக்குது. நிறைய பெரிய பெரிய மீனெல்லாம் வந்திருந்து இன்றைக்கி. சின்ன மீன் பின்னாடி இருக்குது பாருங்கள், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது 50 ரூபாய் தான் கூறு. இது வந்து நம்ம அர்ஜுன் தம்பி கடையில் இருக்குது. ஃபர்ஸ்ட் இருக்கிற கடை ரைட் சைடில். கொஞ்சம் பெரிய சைஸு பாறை மீன் வச்சுருக்காங்க. மஞ்சள் பாறையும் இருக்குது. நல்லா இருக்குது. நீங்களும் ஒரு தடவை போனீங்கன்னா அந்த அர்ஜுன் தம்பி கடையில் போங்க. மீனெல்லாம் நல்லாவே அவங்கக்கிட்ட பேசி வாங்கலாம். விலையெல்லாம் குறைச்சி தராங்க. அவங்க கிலோ இவ்வளவு சொன்னாலுமே நம்ம விலை வச்சு வாங்கலாம். இது அதுக்கு அதே ரோவில் இருக்கிற ஒரு பாட்டியம்மாகிட்ட இருக்கிற மீன். அவங்க நான் போகிறப்பெல்லாம் பெரிய மீன் தான் வச்சுருக்காங்க. எல்லாமே அவங்கக்கிட்ட பெருசாக தான் இருந்துச்சு பார்த்தீங்களா. இது ஃபுல்லாகவே அவங்களோட ஸ்டால் தான். இது ஸ்டால் மாதிரி இல்லை, சின்ன கடை. அவங்க இதில் தான் உட்காந்துருப்பாங்க அந்த சைடில். இந்த ஒரு பெரிய பாறை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. எல்லாமே துண்டு போட்டு தருவாங்க. நிறைய பேர் இன்றைக்கி நண்டு வச்சுருந்தாங்க. எல்லா நண்டும் பார்க்குறதுக்கு சின்ன நண்டுமே இருந்துச்சு. நிறைய பேர்கிட்ட குட்டி குட்டி நண்டு இருந்துச்சு. நான் கொஞ்சம் பெரிய சைஸ் நண்டை தான் வீடியோ எடுத்தேன். ஏன்னா நம்ம எல்லா கடையுமே எடுக்க முடியாது. மண்டே மார்க்கெட்னா பெரிய மீன் சந்தை. ஒரு 60 70 அந்த மாதிரி நிறைய பேர் வச்சிட்ருப்பாங்க. இது பாருங்கள், நம்ம நெய் மீனில் சின்ன சைஸு நெய் மீன், அயலை, கண்ணங்குடிச்சாலெல்லாம் பெருசு இருந்துச்சு. நல்ல சைஸ் உள்ளதும் இருந்துச்சு. இது மாதிரி நிறைய ஃப்ரெஷ் உள்ள மீன் வந்திருந்து. காலையில் இதெல்லாம் ஒரு காலையில் 10 மணிக்கு மாதிரி இன்றைக்கி எடுத்த வீடியோ. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக போனனால வீடியோ லேட்டாக எடுத்தேன். எல்லாம் பயறு போல் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நமக்கு எந்த மீன் வாங்கணுன்னே தெரியல. சில மீன் விலை தான், சில மீன் நம்ம ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி 50 ரூபாய் 100 ரூபாய்க்கு கூட சின்ன சைஸு மீனெல்லாம் வாங்கலாம். கனவா வந்து கிலோ போட்டு தர்ற கனவாயும் இருக்குது. கிலோ போடாமல் கூறு வைக்கிற சின்ன சைஸ் கனவாவும் இருக்குது. அப்போ சின்ன சைஸ் வாங்கினோன்னா கொஞ்சம் நிறைய தான் கிடைக்கும் நமக்கு. சில நேரம்தான் கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும். மற்ற மாதிரி நம்ம சைஸு கண்டது போல் வாங்கலாம். நம்மகிட்ட இருக்க காசு தக்கன மாதிரி வாங்கிட்டு வரலாம். பார்த்தீங்களா, இந்த பாட்டியம்மா வந்து அவங்களே மீனை வந்து வெட்டியே கொடுக்குறாங்க. அது ஒருத்தவங்க வாங்கினாங்க, ஒரு ஃபேமிலி வந்து வாங்குச்சு. அவங்களே அதில் க்ளீன் பண்ணி அவங்களே கொடுக்குறாங்க. சின்ன மீன் ஆனதுனால. பெரிய மீனுன்னா அவங்க வெட்டுறவங்கள்ட்ட தான் கொண்டு போகணும். இவங்களுமே ஒரு பெரிய சீலா மீனில் பாதி வச்சுருக்காங்க. அப்புறம் பாறை சைஸ் சைஸாக பாறை வந்துருந்துச்சு. கேரை, சூரை, வத்த பாறை, மஞ்சள் பாறை, நிறைய பொன்னார பாறை, நிறைய சைஸில் பாறை இருந்துச்சு. வலை மீன் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது. இது வந்து ஒரிஜினல், அதுக்கு முகம் டிஃப்ரெண்ட்டாக நீண்டிருக்கு. சிலது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அந்த வலை மீன் வந்து வேறு சைஸு வலை மீன். இதுதான் நல்ல வலை மீன், டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு மீன் விற்கிறவங்க சொல்கிறாங்க. கார மீனுமே வந்துருந்து, கொஞ்சம் பெரிய சைஸு காரை எல்லாம் இருந்துச்சு. பார்த்தீங்களா இந்த பக்கம் கார மீன், இது சின்னவரை, சின்னவரையும் நிறைய வச்சுருக்காங்க. நமக்கு மண்டே மார்க்கெட்டில் போனால் ஒரு விருந்துகார வந்தால் நல்ல மீன் வாங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா அங்கே போனால் வாங்கிடலாம். சீலா மீன் சின்ன சைஸ் தான், ஆனாலும் கூறு வச்சு வச்சுருக்காங்க. வாழை மீன், இது வந்து வாழை மீன் இல்லை, இது கோழி மீன். சென்னைக்காரங்களுக்கு மயில் கோலா, இதுக்கு தான் நிறைய பேர். என்ன மீன், கோழி மீன். நாங்கள் கோழியா மரலுன்னு சொல்லுவோம், அவங்க மயில் கோலா சொல்கிறாங்க, பாம்பு மீன் சொல்லுவாங்க. ஆனால் அது வாங்கினோன்னா துண்டு நிறைய விழும். இது பாருங்கள் பாறை, கொஞ்சம் மீடியம் சைஸ் தான், ஆனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க, நிறைய இருக்குது. விலை வந்து ஏன் சொல்ல முடியலைன்னா எல்லோரும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸ் விலை சொல்லிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு மீன் 200 300 அப்படி கணக்கு சொல்லுவாங்க, கிலோ போட்டு கிடையாது. அங்கே வெட்டி வச்சுருக்கிறது தான் கிலோ போட முன்ன கிலோ போட்டு தருவாங்க. 100 ரூபா துண்டு, 200 ரூபா துண்டு அந்த மாதிரி தருவாங்க. இது எல்லாமே நம்ம ஒரு மீன் கேட்டோன்னா 200 ரூபா 300 ரூபா அந்த மாதிரி விலை சொல்லுவாங்களா. நம்ம தான் விலை கேட்டு பார்கெயின் பண்ணி அவங்கள்ட்ட வாங்கணும். அவங்க கேட்குற விலையை கொடுத்தாலும் நியாயமாக இருக்காது, அவங்க கூட்டி தான் சொல்லுவாங்க நம்மகிட்ட. பார்த்தீங்களா இந்த இது வங்கட மீன். வங்கடை இப்போ 2-3 நாளாட்டே வந்துட்டு இருக்குது. வங்கடை சாப்பிட்டா சங்கடம் தீரும்னு சொல்லுவாங்க, சும்மா ஒரு பேச்சுக்கு தான். ஆனால் அது நல்ல டேஸ்ட் உள்ள மீன் தான். கலர்ஃபுல்லாக கலவா மீனுமே இருந்துச்சு, சொவ சொவேன்னு இருந்துச்சு, நல்ல கலராக இருந்தது. இவங்கள்ட்டே அயில மீன், கனவா பெருசாக இருக்குது, பெரிய கனவா, மத்தி மீனும் இருக்குது. ஒவ்வொரு சைஸ்லேயும் வச்சுருக்காங்க. கலவா பார்த்தீங்களா எவ்வளவு கலர்ஃபுல்லாக இருக்குன்னுட்டு. ரொம்ப பெரிய சைஸ் ஒன்றும் கிடையாது, சின்னது தான். ஆனாலும் ரொம்ப கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நிறைய இருந்துச்சு. நமக்கு இந்த முட்டி மீன், வரி முட்டி இருக்குது, பூ மீன் இருக்குது, நிறைய சைஸில் இருக்குது எல்லாமே. இது சங்கரா மீன் இருக்குது, பூ மீனும் இவங்கள்ட்ட இருக்குது, கிளாத்தியும் இருக்குது. கிளாத்தியும் விட்டு வைக்கல. கிளாத்தி உண்மையாகவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் என்ன, தோல் உரிக்கிறது தான் அது கஷ்டம். நம்ம உரித்து வாங்கிட்டோன்னா ஈஸி. ஆனால் நம்ம உரிக்க உட்காந்தோன்னா கொஞ்சம் கைக்கு பெல்லன் வேணும். ஆனால் அது சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் வாடை இருக்கும், அவ்வளோதான். மற்ற மாதிரி மீன் நல்ல கிழங்கு மீன் சோறு சாப்பிட்றதுக்கு கிளாத்தி மீன் நல்ல டேஸ்ட் உள்ள மீன் தான். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு தான் அது பிடிக்கலை. நான் இவங்களுமே இந்த இதில் வச்சுருக்காங்க, என்ன மீன், நெய் மீனில் சின்ன சைஸு.
இருக்குது. இது சுபின் தம்பியோட கடை. நீங்களும் போனால் சுபின் தம்பிக்கிட்டையும் மீன் பார்த்து வாங்கலாம். நல்ல கனவா வச்சுருக்கு. பெரிய சைஸு கனவாயாக சுபின் தம்பி வச்சுருக்கிறாரு. அவங்கள்ட்டையும் நல்ல சைஸ் உள்ள மீன் இருக்கும். அவங்களும் கிலோ போட்டும் தருவாங்க. கூறு இவ்வளோ விலை அப்படி சொன்னால் தருவாங்க. கூறு வச்சுருக்க மீனில் நம்ம கேட்டு வாங்கலாம். ஒரு சின்ன மீனெல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டு தருவாங்க. நம்ம கேட்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது புது சேனல். உங்களோட சப்போர்ட் ரொம்பவே தேவை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.